அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NKBயின் புனித Ramazan வினா விடை போட்டி நிகழ்ச்சி.
NKB MEDIA வழங்கும் 2025 ஹிஜ்ரி 1446 புனித ரமலானின் வினா விடை போட்டி நிகழ்ச்சி. நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம்.
மூன்றாவது நோன்பிற்கான கேள்விகள் இதோ. முதலாவது கேள்வி, சிஹாஹு சித்தா என்று கூறப்படும் ஹதீஸ் நூல்கள் எத்தனை? அவைகள் யாவை? இரண்டாவது கேள்வி, காபிர்களுக்கு உதாரணமாக இறைவன் தன் திருமறையில் கூறும் இரு பெண்கள் யாவர்?
உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பன டைப் செய்து 0702999886 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். இப்போட்டியின் நிபந்தனை காலை 11 மணி தொடக்கம் நண்பகல் 3 மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும். உங்களது கனவுகளை நாங்கள் நனவாக்குகின்றோம். NKB Studies and Media College.